நெதர்லாந்து அரசாங்கத்தின் நிதியுதவியுடன் மூவாயிரத்து முன்னூற்று இருபத்தொன்பது மில்லியன் ரூபாய் செலவில் வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் நிர்மாணிக்கப்பட்ட இருதய மற்றும் சிறுநீரக நோய் பிரிவு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை திறந்து வைக்கப்பட்டது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிரதமராக இருந்தபோது இந்த திட்டத்தின் நிர்மாணப் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. இந்த புதிய மூன்று அடுக்கு கட்டடத்தில் இருதய சிகிச்சை பிரிவு, ஆய்வுக்கூடம், கார்டியோதொராசிக் தியேட்டர், இருதய அவசர சிகிச்சை பிரிவு, எக்கோ கார்டியோகிராபி, உடற்பயிற்சி, இசிஜி, நடமாடும் இரத்த அழுத்த கண்காணிப்பு பிரிவு, நடமாடும் இசிஜி கண்காணிப்பு பிரிவு போன்ற நவீன வசதிகள் உள்ளன. சிறுநீரகவியல் பிரிவில் டயாலிசிஸ் பிரிவு, ஸ்கேன் அறை மற்றும் சிறுநீரக நோயாளிகளுக்கான விசேட வசதி அறை மற்றும் அறுவை சிகிச்சை பிரிவு போன்ற வசதிகள் உள்ளன. பெயர் பலகையை திரை நீக்கம் செய்து இதய நோய் மற்றும் சிறுநீரக நோய் பிரிவு அடங்கிய புதிய கட்டடத்தை திறந்து வைத்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அங்கு கண்காணிப்பு விஜயம் ஒன்றினை மேற்கொண்டிருந்தார்.